அடுத்ததாக பார்ப்பது ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக மென்மையான மனசும் கவர்ச்சியான குணமும் கொண்டவர்கள். இவர்களை பார்த்தாலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். பேசும் விதம், சிரிக்கும் விதம், நடந்து கொள்வது எல்லாமே மற்றவர்களுக்கு பிடித்து போகும். வாழ்க்கையை அழகாக வாழ வேண்டும் என்று ஆசை இவர்களுக்குள் இருக்கும். வீடு, உடை, சூழ், உறவுகள் எல்லாமே சுத்தமாகவும் அழகாகவும் இருக்கணும் என்று நினைப்பார்கள். இவர்களின் மனசு ரொம்ப பாசம் உள்ளதாக இருக்கும். யாராவது தங்கள் மனிதர் என்று ஏற்றுக்கொண்டால் முழு மனசோடு அன்பு கொடுப்பார்கள். குடும்பம், காதல், நட்பு இவர்களுக்கு மிகவும் முக்கியம். மற்றவர்களின் சந்தோஷத்திற்காக தங்களை மறந்து முயற்சி செய்வார்கள். அதனால் ரோகிணி மக்கள் நல்ல நண்பர்களும் நல்ல வாழ்க்கை துணையாகவும் இருப்பார்கள். ஆனால் அதே உணர்ச்சி இவர்களுக்கு சவாலாகவும் மாறும். சின்ன விஷயத்துக்கும் மனசு பாதிக்கப்படும். யாராவது கவனிக்கலனா கூட மனதில் வலி உண்டாகும். அதிகம் யோசிப்பது, மனதில் வைத்துக்கொள்வது, உடனே மறக்க முடியாதுன்னு இவர்களோட பலவீனம். சில சமயம் சொந்த மனிதர்கள் மீது அதிக அதிக பற்று காரணமாக சந்தேகங்கள் வரும். அது உறவுகளின் சின்ன சண்டைகளை உண்டாக்கும். ரோகிணி மக்கள் கலை உணர்வு அதிகம் கொண்டவர்கள். இசை, நடனம், அலங்காரம், வடிவமைப்பு, அழகு தொடர்பான வேலைகள் இவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும். பேசும் திறன் நல்லது. மக்கள் தொடர்பு இருக்கும் வேலைகளில் முன்னேறுவார்கள். மொத்தத்தில் ரோகிணி நட்சத்திரம் என்பது மென்மை, பாசம், அழகு உணர்வு, வாழ்க்கை ரசிப்பு இந்த நான்கில் கலவையாகும். இவர்களின் ஒளி அன்பு, இவர்களின் நிழல் உணர்ச்சி காயம். இதை சமநிலையாக வைத்து கொண்டால் ரோகிணி மக்கள் வாழ்க்கையில் அமைதியும் சந்தோஷமும் அடங்குவார்கள். அடுத்ததாக பார்ப்பது மிருகசீடம் நட்சத்திரம். மிருகசீடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக ஆர்வம் நிறைந்த மனசு கொண்டவர்கள். எதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரே இடத்தில் நின்று விடாமல் புதிய விஷயங்களை தேடி செல்லும் இயல்பு இவர்களுக்குள் இருக்கும். பேசும் விதம் மென்மையாக இருக்கும். ஆனால் மனதில் நிறைய சிந்தனைகள் ஓடும். அமைதியாக இருப்பது போல் தோன்றினாலும் உள்ளுக்குள் பல திட்டங்கள், கனவுகள் இருக்கும். இவர்களுக்கு சுதந்திரம் ரொம்ப முக்கியம். யாராவது கட்டுப்படுத்தினால் உடனே மனசு சோர்ந்து போகும். தங்களுக்கு பிடித்த பாதையை தேர்வு செய்து நடக்க விரும்புவார்கள். நட்பு வட்டம் நல்லா இருக்கும். ஆனால் யாரிடமும் முழுக்க மனதை திறக்க நேரம் எடுப்பார்கள். நம்பிக்கை வந்த பிறகுதான் அழகான உறவுகள் உருவாகும். மிருகசீரிடம் மக்கள் கலை உணர்வு, அறிவு, ஆராய்ச்சி மனநிலை கொண்டவர்கள். எழுத்தல், கற்பித்தல், வியாபாரம், பயணம் தொடர்பான வேலைகள் இவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும். பேசும் திறன் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன் இவர்களுக்கு முன்னேற்றம். ஆனால் இவர்களின் சவால் மன அமைதி. அதிகமாக யோசிப்பது, முடிவெடுக்க தாமதம், ஒரே விஷயத்தில் நிலைத்து நிற்க முடியாமை ஆகியவை சில நேரங்களில் பிரச்சனை தரும். மனதை ஒருமைப்படுத்தி கொண்டால் பெரிய சாதனைகள் செய்ய முடியும். மொத்தத்தில் மிருகசீரிடம் நட்சத்திரம் என்பது தேடல், ஆர்வம், அறிவு, மென்மை இந்த நான்கு குணங்களில் சேர்க்கை. இவர்களின் ஒளி அறிவு, இவர்களின் நிழல் குழப்பம். மனதை தெளிவாக வைத்தால் வாழ்க்கையில் நல்ல உயரத்திற்கு அடைவார்கள். அடுத்ததாக பார்ப்பது திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆழமான சிந்தனை கொண்டவர்கள். வெளியில் அமைதியாக இருப்பது போல் தோன்றினாலும் உள்ளுக்குள் பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். வாழ்க்கையை சாதாரணமாக பார்க்க மாட்டார்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து புரிந்து கொள்ள விரும்புவார்கள். உண்மையை தேட வேண்டுமென்றால் மனநிலை இவர்களில் இருக்கும். இவர்களின் மனம் உணர்ச்சி உணர்ச்சி வசப்படக்கூடியது. யாராவது காயப்படுத்தினால் அதை வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் வைத்துக் கொள்வார்கள். ஆனால் யாரையும் காயப்படுத்தும் நிலைக்கு தள்ள மாட்டார்கள். மனம் நல்லது, கருணை அதிகம். பிறருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அதனால் நல்ல நண்பர்களும் நம்பிக்கையாக இருப்பார்கள். திருவாதிரை மக்கள் சிந்தனை, அறிவு, ஆன்மீகம், கலை ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டவர்கள். படிப்பு, கற்பித்தல், ஆராய்ச்சி, எழுத்தல், ஆலோசனை கொடுக்கும் வேலைகள் இவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும். பேசும்போது மெதுவாக பேசுவார்கள், ஆனால் சொல்வதில் ஆழம் இருக்கும். ஆனால் இவர்களின் சவால் மனச்சோர்வு. அதிகமாக யோசிப்பது, பழைய நினைவுகளை விட முடியாமல் இருப்பது, மனதில் கவலை வைத்து கொள்வது ஆகியவை சில நேரங்களில் அவர்களை சோர்வடைய செய்யும். மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகினால் தங்களுடைய திறமை முழுமையாக வெளிப்படும். மொத்தத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் என்பது ஆழமான சிந்தனை, மென்மையான மனம், உண்மையை தேடும் எண்ணம் ஆகியவற்றின் சேர்க்கை. இவர்களின் ஒளி அறிவு கருணையும், இவர்களின் நிழல் அதிக சிந்தனை. சமநிலையாக வைத்து கொண்டால் வாழ்க்கை அமைதி மற்றும் முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்ததாக பார்ப்பது புனர்பூசம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அமைதியான மனமும் நல்ல உள்ளமும் கொண்டவர்கள். இவர்களின் குடும்பம், உறவுகள், நட்பு மிகவும் முக்கியம். யாரையும் காயப்படுத்தாமல் பேச முயல்வார்கள். பொறுமை, கருணை, நம்பிக்கை இந்த மூன்று குணங்களும் இவர்களிடம் அதிகம் இருக்கும். இவர்கள் எளிதில் மனமுடைய மாட்டார்கள். வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கும் சக்தி இவர்களிடம் இருக்கும். ஆனால் புனர்பூசம் மக்கள் தோல்வியை கண்டு பயப்பட மாட்டார்கள். முயற்சி செய்து வெற்றி பெறுவார்கள். கடவுள் நம்பிக்கை, ஆன்மீகம் எண்ணம் இவர்களுக்கு இருக்கும். புனர்பூசம் மக்கள் நல்ல ஆசிரியர், மருத்துவர், எழுத்தாளர் போன்ற வேலைகளில் சிறப்பாக இருப்பார்கள். காரணம், இவர்களின் மனம் புரிதல் அதிகம். யாருடைய பிரச்சனையையும் அமைதியாக கேட்டு உதவுவார்கள். ஆனால் இவர்களின் குறை சில நேரத்தில் அதிகமாக நம்பிக்கை வைப்பது, எல்லாரையும் நல்லவர்கள் என்று நினைப்பது. அதனால் முடிவெடுக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பார்ப்பது பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் பொறுப்பானவர்கள். குடும்பம், வேலை, உறவுகள் எல்லாவற்றையும் கவனமாக பார்த்து கொள்வார்கள். இவர்களுக்கு ஒழுக்கம், நம்பிக்கை, நேர்மை மிகவும் முக்கியம். யாரையும் துன்படுத்தாமல் வாழ விரும்புவார்கள். இவர்கள் பிறருக்கு உதவி செய்வது மிகவும் பிடிக்கும். நண்பர்கள், உறவுகள் இவர்களை நம்பி இருப்பார்கள். கஷ்டத்தில் இருக்கும் ஒருவருக்கு உதவி செய்ய இவர்களுக்கு மனசு உடனே வரும். அதனால் சமூகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். பூசம் மக்கள் மெதுவாக வளர்வார்கள், ஆனால் நிலையாக வளர்வார்கள்.
வேலை பளுப்பு அதிகமாக இருந்தாலும் பொறுமையாக செய்து முடிப்பார்கள். அரசு வேலை, ஆசிரியர் வேலை, வங்கி வேலை, மேலாண்மை வேலை போன்ற துறைகளில் இவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆனால் இவர்களின் குறை என்றால் சில நேரங்களில் அதிகமாக கவலைப்படுவார்கள். எல்லாவற்றையும் மனதில் வைத்துக்கொண்டு சிந்திப்பார்கள். ஆனால் உடல் நலத்தையும் மன நலத்தையும் கவனிக்க வேண்டும். மொத்தத்தில் பூசம் நட்சத்திரம் என்பது பொறுப்பு, கருணை, நம்பிக்கை ஆகியவற்றின் சின்னம். இவர்களின் வாழ்க்கை அமைதியாகவும் நலமாகவும் இருக்கும். அடுத்ததாக பார்ப்பது ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் 9வது நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இந்த நட்சத்திரம் கடக ராசிக்குள் வரும் முக்கியமான நட்சத்திரத்தில் ஒன்று. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவான உள்ளுணர்வை அதிகம் கொண்டவர்களாகவும் ஆழமாக யோசிக்கும் குணம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களின் மனசு மிகவும் நுணுக்கமாக இருக்கும். யாராவது பேசும்போது அவர்களின் உண்மையான உணர்வை புரிந்து கொள்ளும் திறன் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதனால் பலர் இவர்களை நல்ல ஆலோசிப்பார் என்று நம்புகிறார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்திற்குரியவர்கள் குடும்ப பாசம் அதிகம் கொண்டவர்கள். தங்கள் குடும்பத்துக்காக எதையும் தியாகம் செய்ய தயார். நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நம்பிக்கையான ஆதரவாக இருப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் அவர்கள் அதிகமாக மனதில் வைத்து கொள்வார்கள். யாராவது காயப்படுத்தினால் அதை மறக்க முடியாமல் சோகப்படுவார்கள். அதனால் மன அமைதிக்காக தியானம், பிரார்த்தனை போன்றவை செய்து கொண்டால் நல்லது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அறிவு, ஆய்வு மனப்பான்மை, மறைமுகமாக செயல்படும் திறன் இருக்கும். ஒரு விஷயத்தை வெளியில் காட்டாமல் அமைதியாக செய்து முடிப்பார்கள். அதனால் வேலை வாழ்க்கையில் அவர்கள் நிதானமாக முன்னேறுவார்கள். மருத்துவம், ஆராய்ச்சி, கலை, ஆன்மீகம், ஆலோசனை போன்ற துறைகளில் இவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நல்ல குணம், கருணை, பொறுமை, ஆழமான சிந்தனை, சற்று கவனிக்க வேண்டிய குணம் அதிகம். சந்தேகம், மன அழுத்தம், தனிமை இதில் மூழ்கி விடுவார்கள். நம்பிக்கையுடன் நல்ல நண்பர்கள் சூழலில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கை பெரிய வெற்றி அடைய முடியும்.
ஆன்மீகமாக பார்த்தால் ஆயுள்யம் நட்சத்திரம் பாம்பு சக்தியை குறிக்கும் என்பது பழமையான ஜோதிடம் சொல்கிறது. அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சக்தி வாய்ந்தவராக, உள்ளுணர்வு, பாதுகாப்பு மனநிலை கொண்டவர்களாகவும் கருதப்படுகின்றனர். சுப்பிரமணியர் அல்லது நாக தெய்வ வழிபாடு செய்வது மன அமைதிக்கும் நன்மைக்கும் உதவும் என்று பலர் நம்பப்படுகிறது. அடுத்ததாக பார்ப்பது மகம் நட்சத்திரம். 10வது நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரம் சிம்ம ராசிக்குள் வரும் மிக முக்கியமான நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயல்பாகவே ஒரு அரச குணம் கொண்டவர்கள் போல இருப்பார்கள். அவர்கள் நடக்கும் விதம், பேசும் விதம், மற்றவர்களை வழிநடத்தும் திறன் எல்லாமே அவர்களை கூட்டத்தில் தனியாக காட்டும். சிறு வயதிலேயே நான் முன்னேறணும், நான் சாதிக்கணும் என்று ஒரு உள்ளுணர்வு இருக்கும். மகம் நட்சத்திரத்துக்குரியவர்கள் குடும்ப மரபு, பெரியவர்கள், முன்னோர்கள் ஆகியவற்றிற்கு அதிக மரியாதை கொடுப்பார்கள். தாத்தா பாட்டி கதைகள், குடும்ப பாரம்பரியம், பழக்க வழக்கம் போன்றவை மிகவும் மதிப்பார்கள். அவர்கள் வாழ்வில் பெரிய நிலை அடைய வேண்டும் என்று ஆசை இருக்கும். தலைமை பொறுப்புகள், நிர்வாக வேலைகள், அரசியல், வியாபாரி, கலை துறைகள் போன்ற இடங்களில் அவர்கள் முன்னேற வாய்ப்பு அதிகம். அவர்களின் நல்ல குணம், தைரியம், நேர்மை, உதவி மனப்பான்மை. யாராவது உதவி கேட்டால் மறுப்பதில்லை. ஆனால் சில நேரங்களில் அவர்களுக்கு அகங்காரம், கோபம், பிடிவாதம் கூட இருக்கும். தங்களின் கருத்தை மட்டும் சரி என்று நினைத்து மற்றவர்களின் உணர்வை கவனிக்காமல் பேசிவிடுவார்கள். அதனால் சற்று பொறுமையுடன் நடந்தால் வாழ்க்கையில் இன்னும் பெரிய வெற்றி அடைய முடியும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உள்ளுக்குள் நல்ல மனசு கொண்டவர்கள். குடும்பத்தையும் நண்பர்களையும் பாதுகாக்கும் எண்ணம் அதிகம். ஆன்மீகம் நம்பிக்கை இருந்தால் அவர்களுக்குள் மன அமைதி கிடைக்கும். முன்னோர்கள் வழிபாடு, நல்ல செயல்கள், தானம் செய்வது போன்றவை செய்தால் வாழ்க்கையில் நிம்மதியும் முன்னேற்றமும் வரும் என்று பலர் நம்பப்படுகிறது. அடுத்ததாக பார்ப்பது பூரம் நட்சத்திரம். இந்த பூரம் நட்சத்திரம் சிம்ம ராசிக்குள் வரும் ஒரு அழகான சுப நட்சத்திரமாக கருதப்படுகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயல்பாகவே சந்தோஷமாக இருக்க விரும்பும் மனநிலை கொண்டவர்கள். அவர்கள் இருக்கும் இடத்தில் சிரிப்பு, மகிழ்ச்சி, உற்சாகம் இருக்கும். நண்பர்கள் வட்டம் பெரிதாக இருக்கும். மற்றவர்களோடு எளிதில் பழகும் குணம் இவர்களுக்கு இருக்கும். பூரம் நட்சத்திரக்குரியவர்கள் கலை உணர்வு அதிகம் கொண்டவர்கள். பாடல், நடனம், அலங்காரம், வடிவமைப்பு, மேடை பேச்சு போன்ற விஷயங்களில் இவர்களுக்கு ஆர்வம் இருக்கும். அவர்கள் அழகையும் சுத்தத்தையும் விரும்புவார்கள். வாழ்க்கையை சுகமாகவும் அமைதியாகவும் நடக்க வேண்டும் என்று ஆசை இருக்கும். குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் அன்பு காட்டுவார்கள். அவர்களுக்காக நேரம் ஒதுக்குவார்கள். இவர்களின் நல்ல குணம் அன்பு, உதவி மனப்பான்மை, மகிழ்ச்சி பகிரும் மனசு. அதனால் சில நேரங்களில் அவர்கள் சற்று சோம்பேறியாக மாற்றிவிடும். அதிகமாக சுகத்தை நாடி முக்கியமான விஷயங்களை தள்ளி வைப்பார்கள். சிலருக்கு செலவு கட்டுப்பாடு இல்லாமல் போகலாம். அதனால் திட்டமிட்டு நடந்தால் வாழ்க்கையில் நல்ல நிலை அடைய முடியும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உள்ளுக்குள் நல்ல மனசு கொண்டவர்கள். அவர்கள் மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்புவார்கள். ஆன்மீகம் நம்பிக்கை இருந்தால் மன அமைதி அதிகரிக்கும். நல்ல நண்பர்கள் சூழல் இருந்தால் அவர்களின் வாழ்க்கை பெரிய முன்னேற்றம் காண்பார்கள். அடுத்தது உத்திரம் நட்சத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரம் சிம்ம ராசி மற்றும் கன்னி ராசி ஆகிய இரு ராசிகளும் பரவி காணப்படும் சிறப்பான நட்சத்திரமாக கருதப்படுகிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயல்பாகவே பொறுப்புணர்வு அதிகம் கொண்டவர்கள். அவர்கள் ஒரு வேலை எடுத்தால் அதை முழுமையாக முடிக்காமல் விடமாட்டார்கள். குடும்பத்திற்கு நண்பர்களுக்கும் நம்பிக்கையான ஆதரவாக இருப்பார்கள். உத்திரம் நட்சத்திரக்குரியவர்கள் மனதில் நேர்மை, நன்றி உணர்வு, உதவி மனப்பான்மை ஆகியவை நிறைந்து இருக்கும். யாராவது உதவி கேட்டால் உடனே செய்ய முயற்சி செய்வார்கள். அவர்கள் வாழ்க்கையை ஒழுங்காக நடத்த விரும்புவார்கள். திட்டமிட்டு சேமிப்பார்கள். எதிர்காலத்தை நினைத்து செயல்படுவார்கள். வேலை வாழ்க்கையில் அவர்கள் நிதானமாக உயர்வார்கள். அரசு வேலை, நிர்வாகம், கல்வி, கணக்கு, ஆலோசனை போன்ற துறைகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இவர்களின் நல்ல குணம் நம்பிக்கை, பொறுமை, கடமை உணர்ச்சி. ஆனால் சில நேரங்களில் அவர்கள் அதிகமாக கவலைப்படுவார்கள். எல்லாவற்றையும் மனதில் வைத்துக்கொண்டு யோசித்து சோர்ந்து போகி விடுவார்கள். சிலருக்கு பிடிவாதம் கூட இருக்கும். ஆனால் மனதை லேசாக வைத்து கொண்டு சிரித்து பழகினால் வாழ்க்கை இன்னும் இனிமையாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்ப பாசம் மிகுந்தவர்கள். அவர்கள் தங்கள் பெற்றோர்களையும் பெரியவர்களையும் மதிப்பார்கள். ஆன்மீகம் நம்பிக்கை இருந்தால் மன அமைதி அதிகரிக்கும். நல்ல நண்பர்கள், நல்ல சூழல் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றி அடைய முடியும்.
அடுத்ததாக பார்ப்பது அஸ்தம் நட்சத்திரம். இந்த அஸ்தம் நட்சத்திரம் கன்னி ராசிக்குள் வரும் ஒரு சிறப்பான நட்சத்திரமாக கருதப்படுகிறது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் சுறுசுறுப்பாகவும் புத்திசாலியாகவும் இருப்பார்கள். அவர்கள் கைகளால் செய்யும் வேலைகள் திறமைசாலிகள். சிறந்த விஷயங்களையும் கவனமாக பார்த்து அழகாக செய்து முடிப்பார்கள். அதனால் கைவினை, வடிவமைப்பு, கணக்கு, கற்றல், கற்பித்தல் போன்ற துறைகளில் அவர்களில் சிறந்து விளங்குவார்கள். அஸ்தம் நட்சத்திரக்குரியவர்கள் பேசும்போது இனிமையாக பேசுவார்கள். மற்றவர்களை ஈர்க்கும் திறன் இவர்களுக்கு இருக்கும். நண்பர்களுக்கும் குடும்பத்திற்கும் உதவி செய்ய விரும்புவார்கள். அவர்கள் நம்பிக்கை உடையவர்களாகவும் மனதில் நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் அதிகமாக யோசித்து குழம்பி விடுவார்கள். சிலருக்கு சின்ன விஷயத்திற்கே கவலை அதிகமாக இருக்கும். அதனால் மன அமைதிக்காக தியானம் நல்ல பழக்கம். இவர்களின் நல்ல குணம் புத்திசாலித்தனம், சுறுசுறுப்பு, உதவி மனப்பான்மை. கவனிக்க வேண்டிய குணம் அதிக கவலை, சின்ன விஷயத்தில் கோபம், மன அழுத்தம். அவர்கள் நிதானமாக நடந்தால் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் அடையலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்ப பாசம் கொண்டவர்கள். அவர்கள் தங்கள் பெற்றோர்களையும் பெரியவர்களையும் மதிப்பார்கள். நல்ல நண்பர்கள் சுழல் இருந்தால் வாழ்க்கை இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும்.